ஒரு இட்லி சொன்னா இட்லி வெள்ளையா குஷ்பு இட்லிலாம் வைக்காங்களா, அதெல்லாம் தயவு செய்து தூரத்துக்கு எறிங்க. உலகத்திலே மகாபெரிய பாவம் செஞ்சது நம்ம ஊர்ல இந்த ஏரியா குஷ்பு இட்லின்னு கொண்டு வந்து மெட்ராஸ்ல கடை வேற போட்டிருக்கான். குஷ்பு இட்லின்னு ஒரு சின்ன கடை, நீ பாக்க எவ்வளவு தப்பான தீங்கான விஷயங்கள் செய்யணும். கல்யாண வீட்டுல அதுக்குன்னு போய் ஒரு லட்சம் இட்லி வாங்கி வந்து வீடு பூரா கொடுக்குறேன். அப்படியெல்லாம் வேண்டாம். நம்ம இட்லி கருப்பா இருக்கட்டும், நல்ல கருப்பா இருந்து சாம்பல் நிறத்துல இருக்கட்டும், வெள்ளையா இட்லி இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொலியோடு இருக்கிற உளுந்த போட்டு சிகப்பா இருக்கிற ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி வைங்க, எவ்வளவு சாஃப்டா வருதுன்னு பாருங்க, அருமையா இருக்கும். நம்ம நார்மலா வெள்ளை இட்லியை விட மென்மையாக இருக்கும் அந்த இட்லி. ஆனா இந்த இட்லி சாப்பிடும் போது அந்த மாப்பிள்ளை சம்பால இருக்கக்கூடிய அந்த சிகப்பு அரிசியில சும்மா இல்ல, அந்த சிவப்பு கலர் ஒன்றும் ஏசியன் பெயிண்ட்ஸ் வச்சு அடிக்கல. அது அந்த சிவப்பு அரிசிங்கிறது லைகோபீன் அப்படிங்கிற புற்றுநோயை வரைக்கும் எதிர்க்கக்கூடிய நம்ம தாவரத்தினுடைய வேர் முடிச்சுகள்ல இருந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத மண்ணில் இருக்கக்கூடிய நம் சக நண்பர்கள், பூஞ்சைகள், மண்புழுக்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த தா தானியத்துக்கு வந்து சத்துக்களை அனுப்பி நமக்குள்ள கொடுக்குறாங்க. கம்புல அரிசி இருக்கு, கேழ்வரகு நல்ல கருஞ்சிவப்பு நிறத்துல இருக்குன்னா அந்த கருஞ்சிவப்பு நிறத்தை அந்த கேழ்வரகு கொண்டு வருவதற்கு எவ்வளவு பேருடைய உழைப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்ணுக்கு தெரியாத எத்தனை பூஞ்சைகள், பூஞ்சைகளை இன்னைக்கும் தாவரவியலாளர்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது விலங்கா இல்லைன்னா வந்து உயிர் தாவர உயிரினமான இன்னும் தாவரவியலாளர்களே முடிவு பண்ண முடியல. ஏன்னா அது செய்யற பணி அவ்வளவு அபரிதமா இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப சாதாரணமா கடந்து போறோம். அப்படி கருப்பா சிவப்பா இருக்கக்கூடிய தானியங்களை வச்சு சோறு, இட்லி, தோசை அது மாதிரி வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டும்தான் நமக்கான ஒரு சிறப்பான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுப்பதற்கான ஒரு விஷயமா இருக்கும்.